இப்போ நான் கவுனி அரிசி கஞ்சி தான் பண்ண போகிறேன். இது கவுனி அரிசியை நான் வந்து வறுத்து உடச்சி வச்சுருக்கேன். நீங்கள் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் நான் போட்டுக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு மேலே தான் இருக்கும். இது டூ டேபிள் ஸ்பூன் இருக்கும். இதை நான் தண்ணி ஊற்றி இதை வந்து நான் லேசாக வறுத்துட்டு உடச்சி வச்சுருக்கேன். இந்த மாதிரி இருக்கும் உங்களுக்கு. இதை நான் கஞ்சி வைக்க போகிறேன். அதே போல் நான் வந்து சுண்டலுக்கு வேக வைக்க போகிறேன். இது ரெண்டு தான் என்னுடைய மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு இன்னைக்கு. உங்களுக்கு வந்து நான் டயட் ரெசிபியில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிறேன். இது என்னோடய வெயிட் வந்து செவன்ட்டி த்ரீ செவன்ட்டி ஃபோர்லாம் இருந்துச்சு. ஆக்சுவலி ஒன் சிக்ஸ்டி ஃபோர் சென்டிமீட்டர்னா என்னோட வெயிட் நார்மல் வெயிட்டை விட சிக்ஸ் கேஜி கூட தான் இருக்கேன் இப்போதைக்கு. பட் முன்னாடி வந்து ஒரு டென் கேஜி கூட இருந்தேன். ஆனால் நான் வந்து வாக்கிங் டெய்லி வாக்கிங் வந்து மினிமம் ஃபோர் கிலோமீட்டர்ஸ் அப்படி போயிட்டு வந்துடுவேன். அதாவது ஒரு தேர்ட்டி டேஸில் at least twenty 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 five days, அதாவது twenty two twenty three days அப்படியாவது போயிடுவேன் நான். அதனால் எனக்கு வந்து அந்த வெயிட் வந்து என்னால் மேனேஜ் பண்ண முடிஞ்சிச்சு. அப்புறம் ரெடியூஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. அதாவது கொஞ்சம் யோகா, கொஞ்சம் கொஞ்சம் சில ஸ்டிச்சஸ் அப்படிலாம் செய்யும் போது எனக்கு வந்து கொஞ்சம் வந்து வெயிட் லாஸ் பண்ண முடிஞ்சிச்சு. இப்போ மார்னிங் வந்து என்னுடைய பிரேக்ஃபாஸ்ட் வந்து நான் அடுத்து சுண்டல் வேக வைக்க போகிறேன். அதே போல் இந்த கவுனி அரிசியும் வந்து வேக வச்சுட்டு அதை நான் மிக்ஸ் பால் இன்னைக்கு நான் மிக்ஸ் பண்ண போகிறதில்ல, அதோட தயிரும் உப்பும் மிக்ஸ் பண்ண போகிறேன். நான் வந்து ரெடி பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். இதுதான் என்னுடைய பிரேக்ஃபாஸ்ட் இன்னைக்கு. நான் ஆக்சுவலாக வந்து ஆஃப்டர் ஒரு சிக்ஸ் செவன் ஓ கிளாக் மேலே நான் சாப்பிட மாட்டேன், ஃபுட் எடுத்துக்க மாட்டேன். அதுக்கு முன்னாடி இன்டேக் எடுத்துப்பேன். என் பையன் ஸ்கூல் விட்டு வந்தோடனே ஒரு அவன் வரது ஒரு six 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 o'clock ஆகும். அந்த டைம்லேயே நாங்கள் வந்து என்ன பண்ணிடுவோம்னா நைட்டு டின்னர் வந்து க்ளோஸ் பண்ணிப்போம். அதனால் மார்னிங் சிக்ஸ் ஓ கிளாக் முள்ள உங்களுக்கு இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து டுவெல் ஹவர்ஸ் இருக்கிறதுனால நீங்கள் உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கேப் இருக்கிறதுனால நான் ஒரு செவன் ஓ கிளாக் போல தான் ஒரு காஃபி குடிப்பேன். நான் ஒரு காஃபி, ஈவினிங் ஒரு டீ அதெல்லாம் எடுத்துப்பேன். நம்ம நார்மல் சுகரே நான் யூஸ் பண்ணுறதான். இப்போ என்கிட்ட பக்கத்தில் தான் எனக்கு சுகர் இருக்குது, அது அது மாதிரி நான் சுகர் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். பட் வந்து ஆனால் எனக்கு வந்து வெயிட் வந்து நல்லா ரெடியூஸ் ஆகுது. இப்போ நான் சிக்ஸ்டி நைனில் இருக்கேன். நான் கொஞ்சம் கொஞ்சமாக எப்படி அதுலேருந்து இன்னும் ரெடியூஸ் பண்ணி காட்டுறேன் அப்படிங்கிறத உங்களுக்கு காட்டுறேன். Okay, thank you. இப்போ பாருங்கள், தண்ணி ஊற்றி நான் வேக வச்சிட்ருக்கேன். உங்களுக்கு வந்து ஈஸியாக டைஜஸ்ட் ஆக மாட்டேங்குது அப்படிங்கிற ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது உங்களுக்கு அப்படிங்கிறவங்க ஜீரகம் சேர்த்துக்கிறது நல்லது. நான் ரொம்பலாம் சேர்க்கல, சும்மா ஒரு கால் ஸ்பூனுக்கும் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். கொஞ்சோண்டு ஒரு ஃப்ளேவருக்காக சேர்த்துருக்கேன். உப்பு வேணாலும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அதோட உப்பும் சேர்த்துட்டேன். இப்போ நான் இதை வேக வச்சுட்டு அதே போல் சைட் பை வந்து என்ன பண்ணுறேன்னா சுண்டலையும் நான் வேக வச்சு எடுத்துக்கிறேன். சுண்டல் எதுவும் தாளிக்க போகிறது இல்லை, இந்த கஞ்சியோடு சேர்த்து சுண்டல் சாப்பிட போகிறேன், அவ்வளோதான்.
இப்போ பாருங்கள், அந்த கவுனி அரிசி வந்து வேக வச்சுன்னு நல்லா வெந்துருச்சு. நான் இது ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனுக்கு மேலே இருந்துச்சு. இது எனக்கு போதும், இந்த குவான்டிட்டி எனக்கு போதும். அதே போல் நான் சுண்டலையும் வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். இதில் எதுவுமே நான் ஆட் பண்ணல, தாளிக்கலாம் இல்லை. எனக்கு வேணால் நீங்கள் பெப்பரோ பெப்பர் மேலே கொஞ்சோண்டு பெருங்காய பவுட்ரு வேணால் ஆட் பண்ணிக்கலாம். நான் இப்போ இன்றைக்கி எதுவுமே ஆட் பண்ணல, பட் வேணால் ஆட் பண்ணிக்கலாம். நமக்கு ஒரு காரம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டேன்னா ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, இதான் என்னுடைய பிரேக்ஃபாஸ்ட்டு. நான் தயிர் எடுத்து வச்சுருக்கேன். இதில் நமக்கு வேணுங்கிற தயிர் மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நான் மிக்ஸ் பண்ணிவிட்டு இன்றைக்கி இந்த ரெண்டு பிரேக்ஃபாஸ்ட் மட்டும் தான் எடுத்துக்க போகிறேன். சன்னா, ஒயிட் சன்னாவும் நான் அந்த black rice இருக்குல்ல, இதை வந்து வேக வச்சது வேக வச்சதோடு அப்படியே தயிரோடு கலந்து இப்படி தான் நான் குழ குழன்னு தான் எடுத்துக்க போகிறேன். ரொம்ப தண்ணியெல்லாம் எடுத்துக்க போகிறதில்ல. ஒரு கப்பில் ஸ்பூன் போட்டு அப்படியே சாப்பிட்ற மாரி. ப்ளஸ் இதோட வந்து நமக்கு வந்து கொஞ்சம் ஃபுல்ஃபில் வேணுங்கிறதுக்காக, அதாவது சாப்பிட்டு திருப்தியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் சுண்டல், இதில் ப்ரோட்டீன் இருக்குது உங்களுக்கு, அதனால நம்ம வந்து அதையும் எடுத்துக்கிறோம். ஓகே, நான் என்னோடய ட டயட் ரெசிபிலாம் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், அப்படியே ஃபாலோ பண்ணிக்கிங்க. Thank you to all.